வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல் TS. அறிவோம் அறிவியல். அறிவோம் அறிவியலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நெப்டியூன், அதாவது நம்ம சூரிய குடும்பத்தின் எட்டாவது கிரகம். இந்த கிரகத்தை பற்றிய சுவையான செய்திகள் என்ன இருக்குது, வேறு இப்போ அதோட தனிப்பட்ட குணநலன்கள் ஏதாவது இருக்கா அப்படின்ற செய்திகளை எல்லாத்தையும் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள்.
நேற்று யுரேனஸை பற்றி பேசும்போது ஒரு செய்தி நான் சொன்னேன். இது மாதிரி சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் ஜோசியத்தில் யுரேனஸ் நெப்டியூன்லாம் சேர்த்துட்டாங்க அப்படின்னு. பழைய ஜோசியர்கள்லாம் யுரேனஸ் நெப்டியூன்லாம் ஏன் சேர்க்கலை அப்படின்றதுக்கு உண்டான விளக்கத்தையும் சொல்லியிருந்தேன். ஏன்னா அதை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ டெலஸ்கோப்னு ஒன்று கலீலியோ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் மற்ற கிரகங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுகளில் தான் யுரேனஸையே கண்டுபிடிக்கிறாங்க. அதுவரை யுரேனஸ் கண்டுபிடிக்கப்படவே இல்லைன்றது தான் இந்த ஜோசியக்காரங்க இதில் சேர்க்க முடியலன்ற ஒரு செய்தி. அடுத்தால நெப்டியூன் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது வருஷத்தில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுவரை இதை கண்டுபிடிக்கவே இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்துகளில் அர்பைன் லீ வெரியர் அப்படின்னு சொல்லிட்டு வேரியார் அப்படின்னு சொல்லலாம், அர்பைன் லீ வேரியார் அப்படின்னு ஒரு பிரான்ஸ் மேத்தமெட்டிஷியன் தான் என்ன பண்ணுறாரு, கணக்குகள் மூலமாகவே இன்னொரு planet இருந்தாகணும், யுரேனஸோட முடியாது, இந்த பேலன்ஸு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னொரு planet இருந்தாகணும் அந்த இடத்துல அப்படின்ற ஒரு விஷயத்தை க கணிதத்தின் மூலமாக நிறுவுகிறார். அது எப்படி சார் இல்லாததை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னால், நாம் அடுத்தால வந்து மெண்டலீஃப் பீரியாடிக் டேபிள்னு ஒன்று ப பேசுவோம். அதில் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். கணிதத்தின் மூலமாக இன்னொரு planet இருந்தாகணும் அப்படின்றத அவர் நிறுவுகிறார். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் ஜோஹென் கேலே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான் என்ன பண்ணுறாரு, டெலஸ்கோப் மூலமாக பார்த்து ஆமாம் அந்த பாருங்கள் நெப்டியூன் அப்படின்னு இந்த planet இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிளானட்டுக்கு நெப்டியூன்னே பேர் வைக்கிறார். நெப்டியூன் என்பது ரோமர் ரோம நெப்டியூன் என்பது ரோம் நாட்டு கடல் கடவுள். சரியா? அந்த கடல் கடவுளோட பேரை தான் வச்சு நெப்டியூன் அப்படின்னு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. பேர் வச்சுட்டு பார்க்குறாங்க, அது எவ்வளோ தூரம் ஒரு நாளைக்கு சுற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியின் கணக்கோட ச போட்டு கணக்கு பார்த்தோம்னா பதினாறு புள்ளி அஞ்சு மணி நேரத்தில் ஒரு நாள் முடிஞ்சிருது. சரியா? இதோட டயமீட்டர், அதாவது அந்த ஈக்குவேட்டார்னு சொல்கிறோமே மத்திய மத்திய கோடு, அந்த மத்திய கோட்டில் வந்து அதோட நீளம் வந்து முப்பதாயிரம் மைல், முப்பதாயிரத்தி சொச்சம், முப்பதாயிரத்தி எழுநூறு சொச்சம் மைல் வந்து அதோட சொ மொத்த சுற்றளவு. இது வந்து பூமியை போல் நான்கு மடங்கு பெரியதானதை பெரியதான ஒரு planet. சரியா? இப்போ இதை தாண்டி இதில் இன்னொரு ஃபேசினேட்டிங் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த planet வந்து ஒரு முறை முழுவதுமாக சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளோ நாள் ஆகுது? நூற்றி அறுபத்தைந்து பூமி வருடங்கள் ஆகுது. பூமியில் நூற்றி அறுபத்தைந்து வருடங்கள்னால் அது மொத்தமாக ஒரு சுற்று சுற்றி முடியுது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அதை கண்டுபிடிக்கவே லேட் ஆகிருக்கு. சரியா? ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறில் நெப்டியூனை எந்த இடத்துல பார்த்தாங்களோ அதே இடத்துக்கு மறுபடியும் நெப்டியூன் வந்து சேருவது எப்போது வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் வந்திருக்கு. சரியா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் வந்திருக்கு. இதுக்கு அடுத்தால மறுபடியும் எப்போ வரும்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறில் தான் அங்கே வரவே போகுது. அதாவது இது கண்டுபிடிக்கப்பட்ட நாள்லேருந்து இன்றைக்கி வர ஒரு தடவை தான் மறுபடியும் அதே இடத்துல பார்க்க முடிஞ்சிருக்கு. இன்னொரு தடவை அதே இடத்துல பார்க்கணும்னா நம்மெல்லாம் இருக்க மாட்டோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறில் நம்ம எங்கே உயிரோடு இருக்க போகிறோம்? ரெண்டாயிரத்தி எழுபத்தாறுலேயே நம்மெல்லாம் நிறைய பேர் இருக்க மாட்டோமே. அப்போ அவ்வளோ தூரத்தில் இருக்குது. எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஏயு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏயுனா அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்னு பேர். அது என்ன ஏ அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டு? நம்ம கிலோமீட்டர் மைல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன புதுசாக ஒன்றுனா அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டுன்னு ஒன்று இருக்குது, லைட் இயர்னு ஒன்று இருக்குது நீளத்தை அளப்பதுக்கு. ஏயுனா என்ன அர்த்தம்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய தூரம் எவ்வளவோ அதை வந்து ஒரு ஏயு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய தூரத்தை போல் முப்பது மடங்கு தூரத்தில் இந்த நெப்டியூன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். சரிங்களா? இதை இதை தாண்டி நெப்டியூனுக்கு வந்து நிலா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஒரு பதினாறு நிலாக்கள் இருக்குது. ரிங் சிஸ்டமும் இருக்குது. சாட்டனில் இருக்க மாதிரி ரிங் சிஸ்டமும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து சாட்டன் அளவுக்கு ரொம்ப டென்ஸான ரிங் சிஸ்டம் கிடையாது. கொஞ்சம் லூஸாக இருக்கக்கூடிய ஒரு ரிங் சிஸ்டம். அஞ்சு ரிங்ஸ் இருக்குது அதில் நெப்டியூனில், சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பூமியை போன்றவே ஆக்சிஸ் வந்து ஒரு இருபத்தி மூணு டிகிரி சாய்வான ஆக்சிஸில் தான் சுற்றுது. அதனால் என்ன ஆகுதுன்னா சீ சீதோஷண நிலைன்னு எடுத்தோம்னா இதே போல் நான்கு வகையான சீதோஷண நிலை தான் அங்கேயும் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, நமக்கு ஒரு சீதோஷண நிலை அப்படிங்கிறது வந்து மூணு மூணு மாதத்தில் முடிஞ்சிடும். கரெக்டாக? நமக்கு வந்து என்ன ஆகும்? மூணு மாதம் சம்மர், மூணு மாதம் வின்டர், மூணு மாதம் ஆட்டம், மூணு மாதம் குளிர்காலம் அப்படின்னு எல்லாம் மூணு மூணு மாதத்தில் முடிஞ்சிடும். நெப்டியூனில் ஒவ்வொரு சீசனும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் இருக்கும். நம்ம பூமி கணக்குக்கு எடுத்தோம்னா நாற்பது வருஷத்துக்கு சம்மர் சம்மராகவே இருக்கும். அப்புறம் நாற்பது வருஷம் மழை காலமாகவே இருக்கும். அந்த மாதிரி நாற்பது நாற்பது வருஷம். ஏன்னா நூற்றி அறுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுது ஆயிடுதுல ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு. அப்போ அதை நாலாக வகுத்தோம்னா நாற்பது நாற்பதுன்னு கணக்கு வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இப்படி ஒரு விந்தையான ஒரு கிரகம். பதினாறு நிலா இருக்குன்னு சொன்னால் அதில் ஒரு நிலா தான் இருக்கிறதுலே பெரிய நிலா. அந்த பெரிய நிலாவுக்கு ட்ரைட்டன் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ட்ரைட்டன்றது ரோம் மக்களின் கடல் கடவுள்களின் உபக்கடவுள் மாதிரின்னு வச்சுக்கிங்களேன். அந்த ட்ரைட்டன் அப்படின்னு ஒரு உபக்கடவுள், அந்த கடவுளோட பேர் தான் அதுக்கும் வச்சுருக்கிறாங்க. அது பெரிய நிலான்றது மட்டும் இல்லை, பெரிய நிலாலேயே ஒரு ஸ்பெஷலான நிலா என்னென்னா இந்த மொத்த சூரிய குடும்பத்திலேயே ரிவர்ஸில் சுற்றக்கூடிய நிலா. அதாவது எல்லா மற்ற பதினஞ்சு நிலாவும் இப்படி சுற்றி வருது நெப்டியூன்னு வச்சுக்கிங்க. இந்த ஒரு ட்ரைட்டன் மட்டும் இப்படி சுற்றுது. ரெட்ரோகிரேட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். வீனஸ் யுரேனஸ் ரெண்டுமே ரெட்ரோகிரேடாக சுற்றுது. சூரியனை மற்ற கிரகங்கள் சுற்றக்கூடிய திசைக்கு எதிரான திசையில் சுற்றுது. அதாவது space க்கு போயிட்டிங்கன்னா மேலே கீழே வலது கீ இடதுன்னெலாம் எதுவுமே கிடையாது. ஒரு பொதுவாக ஒரு கணக்கு, இதெல்லாமே இந்த திசையில் போகுது, அது மட்டும் எதிர் திசையில் போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கணக்கு வச்சுக்க முடியுமே தவிர அப்பு டவுனு லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் வந்து space க்கு போனதுக்கப்புறம் கிடையாது. எல்லாமே வந்து ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருந்தால் தான் சொல்ல முடியும். அந்த ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போகும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது இந்த ஒரு நிலா மட்டும் எதிர் திசையில் சுற்றுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அதே போல் இந்த நெப்டியூனோட சர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் தான். இங்கேயும் ஐசி அண்ட் வாட்டரி ச சர்ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, மீத்தேன், அமோனியா, இந்த மூணு தான். எப்படி யுரேனஸில் இந்த மூணு இருக்கோ அதே போல் இந்த மூணு தான் இதுலேயும் இருக்குது. சாலிடான சர்ஃபேஸ் வந்து நெப்டியூனுக்கு கிடையாது. அதனால உள்ளே போ உள்ளே போய் இறங்க முடியாது. சரி, உள்ளே போய் இறங்க முடியாது, உள்ளேயாவது போக முடியுமானா யுரேனஸாவது பரவாயில்ல, இதுங்க போகவே முடியாது. அங்கே சொல்கிறதே எப்படி சொல்கிறாங்கன்னா dark glow cold and super sonic wind அப்படின்றாங்க. டார்க்னால் நமக்கு தெரியுது வெளிச்சமே இருக்காது அப்படின்னு. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ம நம்ம மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நமக்கு எப்படி வெயில் அடிக்குதோ அது மாதிரி அங்கே ஒரு மத்தியானம் பன்னெண்டு மணின்ற மாதிரி ஒரு க டைம் வருதுன்னு வச்சிங்களேன். அந்த பதினாறு மணி நேரத்தில் நடுவில் ஒரு புள்ளியில் வந்து சூரியன் நேராக வந்து படும்ல, அப்போ வந்து அந்த வெளிச்சம் எப்படி இருக்குமா, நம்ம விடிகாத்தால எப்படி இருக்குமா அந்த மாதிரி இருக்குமா.
இந்த விடியலுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு வெளிச்சம் வரும்ல, ட்விலைட் அப்படிம்பாங்க, அந்த வெளிச்சம் மாதிரி தான் மதியம் பன்னெண்டு மணிக்கு நெப்டியூனில் வெளிச்சமே இருக்குமா. அப்போது மற்ற நேரம்லாம் எப்படி இருக்கும்னு நல்லா பார்த்துக்குங்க. அதிகபட்ச வெளிச்சமே அந்த விடியற்கால வெளிச்சம் மாதிரி தான் இருக்கும். மற்ற நேரம் பூரா ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கும். ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால இருக்கிறதுலே பயங்கர cold, minus two hundred and thirty seven degree சென்டிகிரேடில் temperature, ரொம்ப கோல்டான இது மட்டும் இல்லை, சூப்பர் சானிக் விண்டு. சானிக் அப்படின்னு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னா சவுண்டுன்னு அர்த்தம். சூப்பர் சானிக்னா சவுண்டு, சவுண்டோட ஸ்பீடை விட ஜாஸ்தி அப்படின்னு அர்த்தம். சவுண்டு வந்து ஒரு செகண்டுக்கு முந்நூறு மீட்டர் தூரம் போகும். முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு ஒரு செகண்டில் போகும் அப்படின்னா அது இப்போ பர் ஹவருக்கு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அறுபதால் மல்டிப்ளை பண்ணணும். அறுபதால் மல்டிப்ளை பண்ணால் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்ரு போயிடும். சாரி, மூவாயிரத்து அறநூறு கிலோமீட்ரு பர் ஹவருக்கு போகும். இந்த மூவாயிரத்து அறநூறு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு மேலேயே காற்று வேகமாக வீசுமா. நமக்கு வந்து புயல் வரும்போதெல்லாம் சொல்லுவாங்களே, நூற்றி நாற்பது கி கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வருகிறது அப்படின்னு. அங்கே எந்த ஸ்பீடில் சாதாரணமாக காற்று அடிச்சிட்டு இருக்குது, மூவாயிரத்து அறநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் காற்று அடிச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த காற்று அடிக்கிற ஸ்பீடுக்கு உள்ளெல்லாம் போய் உள்ளே உள்ளேயே போக முடியாது. போனால் அந்த காற்றுல அடிச்சுட்டு போயிடும் அந்த ராக்கெட்டையே. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதுனால நாம் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல் உயிர் வாழ்வதற்கு இல்லை உயிர் போன்ற ஏதாவது ஒன்று அங்கே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கான்னா அப்படியான வாய்ப்புகளும் அங்கே எதுவுமே இல்லை. ஸோ நெப்டியூன் என்பதும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நெப்டியூன் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோவோட கொஞ்சம் தூரமாக இருக்குது. என்ன சார் ப்ளூட்டோ தானே ஒன்பதாவது கிரகம், அதை விட கிட்ட தள்ளி இருக்குன்றீங்களே அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. அந்த அந்த நீள்வட்ட பாதை இருக்குல்ல, அது அவ்வளோ நீளமாக இருக்கிறதுனால நடுவில் சில நேரங்களில் ஒரு இருபது வருஷத்துக்கு எப்போதுமே அந்த சுற்று வரும்போது ஒரு இருபது ஆண்டுகள் வந்து என்ன ஆகும்னா ப்ளூட்டோ வந்து நெப்டியூனோட சூரியனுக்கு பக்கத்தில் வந்துடும். இது எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்தது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரை உள்ள அந்த இருபது ஆண்டுகள் வந்து ப்ளூட்டோ வந்து நெப்டியூனோட விட பக்கத்தில் இருந்திருக்கு. இந்த நிகழ்வு மறுபடியும் எப்போ நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது இன்னொரு நூறு வருஷத்துக்கு மேலே ஆகும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இது இதில் இன்னொரு வேடிக்கையான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நெப்டியூன் வந்து சூரியனை மூன்று முறை சுற்றி வரக்கூடிய அந்த நேரத்தில் ப்ளூட்டோ வந்து சூரியனை ரெண்டு முறை சுற்றி வந்துருமா. ஆச்சரியமாக இருக்குல்ல? ப்ளூட்டோ வந்து நெப்டியூனோட தூரத்தில் தான் இருக்குது, ஆனால் அது வேகமாக சுற்றி வந்துடும். இது வந்து கொஞ்சம் பக்கத்தில் ஒம்பது எட்டாவது கிரகமாக சொல்லப்பட்டாலும் இந்த கிரகம் வந்து மூன்று முறை சுற்றி வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். மூன்று முறை சுற்றக்கூடிய நேரத்தில் இது ரெண்டு தடவை சுற்றி வந்துடும். அப்போ பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இப்படியாக பல பல்வேறு செய்திகள் நெப்டியூனை பற்றி இருக்கிறது. இதை தொடர்ந்து நாளைக்கு ப்ளூட்டோவை பற்றி பார்ப்போம். ப்ளூட்டோவை பற்றியும் அதன் அதற்கு ஏற்பட்ட ஒரு சோகமான செய்தியும் இருக்குது. அந்த செய்திகளை பற்றியெல்லாம் தொடர்ந்து நாளைக்கு பேசுவோம். இந்த செய்திகள் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வேறு என்ன சப்ஜெக்டை பற்றி பேசலான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் குறித்து வைத்து அதை பற்றிய செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.